அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி மூலிமா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதாவது பழனியில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஜாப் வேகன்சி வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் கான்ட்ராக்ட் பேசிக்ஸில். ஸோ என்னென்ன ஜாப் வேகன்சி வந்து விட்டுருக்காங்க, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணணும், இதை பார்க்கணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டுக்கு வரணும். இந்த வெப்சைட்டோட லிங்க்கை நான் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ள வாங்க. உள்ள வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வியூ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து என்னென்ன ஜாப் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து ஜாப் வேகன்சி டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா audiologist and speech therapist job vacancy வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்ன கோர்ஸ் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ பிஏஎஸ்எல்பி கோர்ஸ் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஜாப் வந்து சேலரி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து சேலரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வேகன்சி வந்து ஒன்று. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து கான்ட்ராக்ட் பேஸில் தான் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் டிகிரி வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். அந்த பேசிக் டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டென்டல், ஆயுஷ், நர்சிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ், லைஃப் சயின்ஸ், இந்த மாதிரி நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டிகிரியில். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போஸ்ட் டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரியில் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன், பப்ளிக் ஹெல்த், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பப்ளிக் மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரி நீங்கள் வந்து கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து சேலரி வந்து நாற்பதாயிரம் ரூபாய் வந்து சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பேஸில் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலர். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா bachelor degree in sociology, psychology, social work, diploma in G N M, B S C nursing, இந்த மாதிரி கோர்ஸ் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஏதாவது ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் வந்து சேலரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வந்து தாண்டி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பேஸில் தான் வந்து வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த வெப்சைட்லேயே கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே ஓப்பன் பண்ண இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ அப்ளிகேஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் கொடுத்தீங்கன்னா அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ நம்ம வந்து இதை பிரிண்ட் எடுத்துகிட்டு எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணணும். மறுபடியும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்ட நலவாழ்வு சங்கத்தினுடைய அலுவலகத்துக்கு நீங்கள் வந்து அனுப்பணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு வந்து லாஸ்ட் டேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை எங்களுக்கு வந்து சேர்த்துடணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட என்னென்னலாம் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி சான்றிதழ் நீங்கள் வந்து வைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருப்பிடச் சான்றிதழ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறப்பு தகுதி சான்றிதழ் மற்றும் இதர சான்றிதழும் நீங்கள் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் சம்மந்தப்பட்ட நீங்கள் ஏதாவது டவுட் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அட்ரஸில் நீங்கள் வந்து போய் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியும் உங்களோட டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமானது. இது வந்து பணி நிரந்தரம் இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து ஜெராக்ஸ் எடுத்து உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் வந்து அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப.